வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, ஜூன் இருபத்தி இரண்டு. தலைப்பு: கடமையில் விழிப்புணர்வு. திறந்த மனப்பான்மையோடு கருத்தை மனதில் வாங்கிக் கொள்வது ரிசப்டிவிட்டி, அதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வது அடாப்டபிலிட்டி, குற்றத்தை கண்டபோது அதை மன்னித்து மறந்துவிடுவது மேக்னனிமிட்டி ஆகிய மூன்று தன்மைகள் நம் எல்லோரிடமும் வளர்க்கப்பட வேண்டும். இதோடு தீமையை நீக்கி நன்மையே செய்தல், அதாவது கிரியேட்டிவிட்டி என்ற தன்மையும் வேண்டும். பிறருக்கு உதவி புரிவதில் கூட நாம் இக்காலத்தில் விழிப்போடு இருக்க வேண்டியுள்ளது. உதவி தேவைப்படுபவர்கள்தான், அதற்கு தகுதி உடையவர்கள்தான் நம்மை நாடி வருகிறார்கள் என்று நினைப்பதற்கில்லை. அப்படி தகுதி உடையவர்களாய் இருப்பினும் தகுதி பெற்ற எல்லோருக்குமே நாம் உதவி செய்ய முடியுமா என்பதையும் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு கனிமரம் வளர்க்கின்றோம். கனிகளை மட்டும்தான் கொடுத்து உதவி செய்யலாமே ஒழிய மரத்தையே வெட்டி கொடுத்துவிட்டால் பிறகு கனி எப்படி கிடைக்கும்? பொருள் பறிக்கவே சிலர் பற்பல வேடங்களில் நம்மை நாடி வரும் இக்காலத்தில் பிறருக்கு உதவி செய்வதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியுள்ளது. பிறர் உதவி என்பது கூரிய ஆயுதம் போன்றது. தவறி மாட்டிக்கொண்டால் அதற்கு நாமே பலியாகி விடுவோம். விழிப்பு நிலையோடு தான், நம் அளவுக்கு தக்கபடித்தான் நாம் பிறருக்கு உதவ வேண்டும். நீதிபதி முன் நிறுத்தப்படும் குற்றவாளியை எப்படி அந்த நீதிபதி அவன் குற்றமற்றவனாகவும் இருக்கக்கூடும் என்று விசாரணையை துவக்குகிறாரோ, அதே போல நம்மிடம் உதவி நாடுபவரை இவன் ஏன் ஏமாற்றுக்காரனாய் இருக்கக்கூடாது என்று ஒரு கேள்வி எழுப்பிக்கொண்டு பிறகு நல்லவன்தான் என்று சோதித்து அறிந்த பிறகே அளவோடு உதவி அளிக்க வேண்டும்.
உலகக் கடமையில் ஈடுபட்டுள்ள நமக்கு பல பொறுப்புகள் உண்டு. எவ்வளவு விழிப்புடன் நம் கடமைகளை செய்கிறோமோ அந்த அளவுக்குத்தான் நாம் வாழ்வில் இனிமை காண முடியும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.